அபர்ணா ஒரு அமைதியான ஊரின் ஆளுமையாக இருந்தார். ஊரின் மக்கள் அவளை அண்ணி என அன்புடன் அழைப்பார்கள். ஆனால் அவள் மற்ற அனைவரிடமும் மாறாக இருந்தாள். அவளுக்கு எப்போதும் தனிமை தேவை. தனக்கே ஒரு இடம், தனக்கே ஒரு உலகம், அதில் உண்டு வாழ்ந்தாள். அபர்ணா பண்டிகைகளிலும் சந்தோஷங்களை பங்கிடுவதிலும் சிக்கலாக இருந்தாள். அவளுக்கு பெரும்பாலும் தனது பரந்த சிந்தனைகளோடு உலர்ந்திருக்க விருப்பம் இருந்தது. அவளின் வாழ்க்கை ஒரு வெற்றிகரமான படிமாக இருந்தாலும் அவள் எவ்வளவு முன் செல்லலாம் என்பது பற்றிய அவளது சந்தேகங்கள் இருந்தன. குழந்தை பருவம். அபர்ணா இளைய வயதில் சிறந்த படிப்பாளியாக இருந்தாள். அவளின் குழந்தை பருவம் மிகவும் வண்ணமயமானது. ஆனால் அவள் எப்போதும் மற்றவர்களோடு பேசுவதை தவிர்க்கக்கூடியவள். அவளின் பெற்றோர்கள் அவளது தனிமையை கவனித்தனர். அவளுக்கு கிழிக்காமல் பேசும் பழக்கம் இருந்தது. அவள் தோழிகளுடன் சில நேரங்களில் கலந்து கொள்ளும் போதிலும் ஒரு முக்கியமான விஷயத்தில் மட்டும் அந்த சற்று புறம்பாக இருந்தாள். அவள் பள்ளியில் சிறந்த மாணவியாக இருந்தாலும் அவளுக்கு பெரும்பாலும் தனிமையாக உணரப்பட்டது. ஏனென்றால் அவள் வேறு காட்சியில் உள் தோற்றத்தை புரிந்து கொள்ளவில்லை. அவளின் பெரிய ஆவலான நினைவுகள் அவளுக்கு அதிகமான தருணங்களிலும் ஏகாந்தம் தருவதாக இருந்தது. இளமை மற்றும் சிக்கல்கள். இளந்தோழிகளுடன் சிரித்து கலந்தாலும் அபர்ணாவின் மனதில் அடங்கியிருந்த தனிமை ஒவ்வொரு நாளும் அவளை உள்ளுணர்வின் மூலம் தொந்தரவு செய்யத் தொடங்கியது. நான் என் இருப்பு எங்கு என்ற கேள்வி அவளின் மனதுக்குள் அடிக்கடி எழும்போது அவள் உணர்ந்து கொண்டிருந்தார். வாழ்ந்த இடம், பணியிடம், பொழுதுபோக்கு இவையெல்லாம் அவளின் பொருளில்லாத உணர்வுகளை அதிகரித்தன. அந்த காலகட்டத்தில் அவள் குடும்பம் அவளுக்கு வாழ்வின் நோக்கம் மற்றும் மகிழ்ச்சியை கண்டறிய உதவ முயன்றது. ஆனால் அவளது மனதை புரிந்து கொள்ள, சிக்கல்களை தீர்க்க மற்றவர்கள் எப்போதும் நிறைவாக பதிலளிக்கவில்லை. மனப்பாடமும் ஓரங்கட்டும். ஒரு நாள் அவள் இருளில் தனியாக நடக்கும்போது அதிலிருந்தே ஒரு நவீன கலை வடிவத்தை அவள் கண்டுபிடித்தாள். அதனால் அவள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அவளுக்கு எதிராக பார்த்த அந்த தனிமையான வாழ்க்கை இப்போது ஓர் அர்த்தமாக மாறியது. அபர்ணா வாழ்க்கையின் பல சவால்களை, தவறுகளையும் குறைகளையும் தழுவியுள்ள மனதை அடைந்துவிட்டாள். அவளின் உலர்ந்த மனதில் தனிமை என்பது ஒரு அற்புதமான அத்தனையும் அது அவளுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்க உதவி செய்தது. வாழ்க்கை குறிக்கோள்களுடன். பொதுவாக மனிதர்கள் வாழ்க்கையில் ஒரு சில மகிழ்ச்சிகளை நாடுகிறார்கள். ஆனால் அபர்ணா அந்த மகிழ்ச்சிகளை எளிதாகப் பெற்றாள். அவள் உள் மனதின் அமைதி மற்றும் தனிமையை புதிய சமுதாயம், கலையும் பார்வை மாற்றிய ஒரு பகுதியாக புரிந்து கொண்டு அதையே தன்னுடைய வாழ்க்கை முறை என அங்கீகாரம் பெற்றாள். அபர்ணா அவளது வாழ்க்கை குறிக்கோள்களை தக்க வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு உதவுவதையும் தனது திறமைகளின் மூலம் உலகிற்கு புதிய பார்வையைத் தருவதையும் வழிகாட்டியாக அமைத்தாள்.
வாழும் புதிய அர்த்தம். இப்போது அண்ணி என்ற பெயர் அவளின் தனிமை மற்றும் அவளது உருவான வாழ்க்கை அமைதி சார்ந்த பரிமாணத்திற்கு நிகரானவையாகக் கண்டு மக்கள் அவளுடன் கலந்திடுகிறார்கள். அவளின் விஷயங்கள், பரிமாணங்கள், அவளின் பணிகள் மிகவும் விரும்பப்பட்டன. அதனால் அவளுக்கு பெரும்பாலும் மகிழ்ச்சி இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் அவள் மாறிப்போகும் தனிமையை மீண்டும் நினைத்து கொண்டாடும். அபர்ணா அண்ணி தனிமை என்ற தன்மையை வெற்றி பெறும் விடமாக மாறச் செய்தாள். அவளுக்கு தனியாக இருப்பது அவளின் உளவியல் திறன்களை வெளிப்படுத்தும் ஊக்கமாக அமைந்தது. அவள் வாழ்க்கை இன்னும் பலருக்கு ஒரு உதாரணமாக விளங்குகிறது. தனிமையை அங்கீகரித்து அதை ஒரு ஆற்றலாக மாற்றி வாழ்ந்த அபர்ணாவின் கதை வாழ்க்கையின் அடிப்படை சிந்தனைகளில் ஒன்றாக தொலைந்து போகாமல் அமைந்துள்ளது. இந்த கதை ஒரு உதாரணமாக எழுதப்பட்டது.